கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை பரலான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாழும் காலம் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நல்ல அமல்கள் என்று மார்க்கத்தால் எவையெல்லாம் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறதோ அவை அனைத்தையும் நம்முடைய வாழ்நாள் எல்லாம் எடுத்து செய்யக்கூடிய நல்ல நசீபையும், மார்க்கத்தால் தடுக்கப்பட்டவைகளை விட்டு காலமெல்லாம் தவிர்ந்து வாழக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் மேற்கொள்ள இருக்கிற எல்லா விதமான வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்தையும் அல்லாஹ் பரக்கத் நிறைந்ததாக ஆக்கி தந்தருள்வானாக. இன்றைய நாளில் நம்முடைய பிரயாணங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாப்பானதாக ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய கிருபையால் இன்றைய தினம் ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய முதல் பிறையாக இருக்கிறது. நேற்றைய தினம் பிறை பார்க்கப்பட்டு தமிழகம் எங்கும், இந்திய தமிழகம் எங்கும் ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய முதல் பிறை ஆரம்பித்ததாக காசியின் மூலம் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஒரு மாதம். இந்த பிறப்பு நமக்கு சந்தோஷத்தை தர வேண்டும். அதே நேரத்தில் இந்த பிறப்பு நம்மை ஆனந்தப்படுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகள் இந்த மாதம் முழுக்க பேசப்பட வேண்டும் என்பது எழுதப்படாத ஒரு நியதியாக இருக்கிறது. ரசூலுல்லாஹினுடைய நேசமும் அவர்களின் மீதுண்டான நம்முடைய பாசமும் தான் நம்முடைய ஈமானின் அடையாளமாக இருக்கிறது. உலகத்துல ஒவ்வொரு நொடியும் ஏராளமான மக்கள் பிறந்து கொண்டிருக்கிறார்கள், இறந்தும் இறந்து கொண்டும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நொடியும் நிறைய குழந்தைகள் ஒரு பக்கம் பிறந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் மக்கள் சாலை விபத்துக்களில் இயற்கையான முறையில் உடல்நிலை சரியில்லாமல் ஒரு பக்கம் இறந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த செய்திகள் எல்லாம் நமக்கு கிடைத்து கொண்டும் இருக்கிறது. மொபைல்லையோ அல்லது செய்தித்தாள்களிலேயோ டிவி சேனல்களிலேயோ நிறைய மரண செய்திகள் வருகிறது, விபத்துக்கான செய்திகள் வருகிறது, பிறப்புக்கான செய்திகள் வருகிறது. கவனத்தில் கொள்ளுகிறோம், அவை நமக்கு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்துவதில்லை. திடீர்னு ஒரு சாலை விபத்து, ஒரு பத்து பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா, ஓ இறந்துட்டாங்களா, பார்த்து நாம் கடந்து சென்று விடுவோம். ஒரே நேரத்தில் ஒரே பிரசவத்தில் மூன்று குழந்தைகள் பிறந்திருக்கிறது, நான்கு குழந்தைகள் பிறந்திருக்கிறது என்று ஒரு பிறப்பு ஆச்சரியப்படுத்தப்பட்டு நமக்கு செய்தியாக சொல்லப்பட்டால், ஓ அப்படியா என்று நாம் கடந்து சென்று விடுவோம். ஒரு பிறப்பும் ஒரு இறப்பும் நம்முடைய வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரம் தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை யோசிக்கிறோம், நம்முடைய சொந்தத்துல யாராவது ஒருவருக்கு ஒரு பத்து வருஷமா குழந்தை இல்லை, பதினஞ்சு இருபது வருஷமாக குழந்தை இல்லைன்னு சொன்னா திடீர்னு அவர் கர்ப்பமுறுகிறார், குழந்தையை பெற்றெடுக்கிறார் என்று பார்க்கிற பொழுது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நம்முடைய பையனுக்கோ நம்முடைய சகோதரர்களுக்கோ நீண்ட நாட்களாக வருடங்களாக குழந்தை இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த பிறப்பு நமக்கு சந்தோஷத்தை தருகிறது. இத்தனை வருஷமா குழந்தை இல்லை, இத்தனை வருஷமா இல்லாம இப்ப குழந்தை பிறந்திருக்கிறார், இந்த பிறப்பின் மூலம் நான் மாமன் என்கிற அந்தஸ்தை அடைந்திருக்கிறேன், இந்த பிறப்பின் மூலம் நான் சிறிய தகப்பனார் என்கிற அந்தஸ்தை அடைந்திருக்கிறேன், நான் பெரியத்தா என்கிற அந்தஸ்தை அடைந்திருக்கிறேன், நான் தாத்தா என்கிற அந்தஸ்தை அடைந்திருக்கிறேன் என்று நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய குழந்தையினுடைய பிறப்பு நமக்கு நெருக்கமாக இருக்கிற பொழுது சந்தோஷத்தை தருகிறது. நெருங்கிய வட்டத்தில் ஒரு இறப்பு ஏற்படுகிறது பொழுது அது நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நேரத்துல நாம யோசிக்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு நம்மால் நம்முடைய மனதில் எந்த அளவிற்கு நெருக்கமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு நாம் ரசூலுக்கு நெருக்கமாக இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் பிறந்த மாதம், எனவே இந்த மாதத்தில் நாம் நபியினுடைய பிறப்பை பற்றி பேச வேண்டும், அவர்களின் மீது அதிகம் ஸலவாத்து ஓத வேண்டும், அவர்களுடைய நினைவு கூறக்கூடிய செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று ஒரு முஃமினுடைய மனதில் தோன்றினால் அவர் ரசூலுக்கு நெருக்கமாக இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அற்புதமான ஒரு ஹதீஸ், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் முழு முழுமையாக முஸ்லிமாக ஈமான் கொண்டவராக ஆக முடியாது, ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மைன். தன்னுடைய பெற்றோரை விட, தன்னுடைய குழந்தைகளை விட, ஒட்டுமொத்த உலக மக்களை விட யாருக்கு நான் பிரியமானவராக இல்லையோ அவர் வந்து முழுமையாக ஈமான் கொண்டவராக ஆக முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஒரு பிறப்பு சந்தோஷப்பட வேண்டிய பிறப்புன்னு சொன்னா உலகத்தில் நிச்சயமாக ரசூலுல்லாஹுடைய பிறப்பாகத்தான் இருக்க வேண்டும். அந்த பிறப்பை யார் சந்தோஷத்தோடு அணுகுகிறாரோ அது அவர் பெற்றிருக்கக்கூடிய பெரும் பாக்கியம், பெரிய ஒரு பாக்கியம். ரசூலுல்லாஹுடைய பிறந்த இந்த மாதத்தை நாம் கண்ணியத்தோடு பார்ப்பதும் இதை கொண்டு சந்தோஷம் அடைவது. ஒரு சின்ன வரலாறை மட்டும் நாம் இங்கே சொல்லி யோசிக்க வேண்டும். அபூ லஹப் என்கிற ஒரு மனிதர் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். தப்பத் யதா அபி லஹபின் வதப் என்று அந்த அபூ லஹபை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சபித்திருக்கிறான். குர்ஆன் இருக்கும் வரை, முஃமின்கள் இருக்கிற வரை, குர்ஆன் ஓதப்படுகிற வரை இந்த துனியா காலமெல்லாம் அந்த மனிதனை சபித்துக் கொண்டே இருக்கும். தப்பத் யதா அபி லஹப், அபூ லஹபினுடைய இரண்டு கரங்கள் நாசமாகட்டும். அவ அபூ லஹபுக்கு நரகம் என்பதில மக்களுக்கு யாருக்கும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. ஏன் இந்த அந்தஸ்தை, இந்த மாதிரி உண்டான கேவலத்தை அவர் அடைந்தான்னு சொன்னா, துன்யாவில ஏராளமான நபர்கள் அபூ லஹப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசி இருக்கிறார். ஈமானை சொன்ன காலத்துல ரசூலுல்லாஹை செய்வினை செய்யக்கூடியவர், சூனியக்காரர், பொய்யர் என்று நிறைய பேசியிருக்கிறார். அந்த மாதிரி பேசின மக்கள்ல முதல் நபராக அபூ லஹப் இருந்தார். முதல் முதல்ல ஈமானை சொன்ன பொழுது இந்த துன்யாலேயே முதலில் நபியை ஏசியவன் அபூ லஹப். எனவேதான் அல்லாஹ் குர்ஆன்ல அபூ லஹபை சபித்திருக்கிறார்.
ஆனா நாம பார்க்கிறோம், புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த அபூலஹப் வாரத்தின் ஏழு நாட்களும் நரகத்தில் வேதனை செய்யப்படுவார். ஆனால் அந்த ஏழு நாள்ல திங்கட்கிழமை மட்டும், ரசூலுல்லாஹ் பிறந்த அந்த நாளில் மட்டும் அபூலஹபினுடைய வேதனை குறைக்கப்படும். என்ன காரணம்னு சொன்னா, ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். அந்த அபூலஹப் வேற யாரும் இல்லை, ரசூலுல்லாஹுடைய தகப்பனார் அப்துல்லாஹுடைய உடன் பிறந்த சகோதரர். அபூலஹப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகப்பனார் அப்துல்லாஹுடைய உடன் பிறந்த அண்ணன் தான் அபூலஹப். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறார்கள். பிறந்த செய்தியை சுவைபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அடிமை பெண், அந்த அடிமை பெண் யார்? அபூலஹபினுடைய அடிமை. அந்த அபூலஹபினுடைய அடிமை தான் சுவைபா. அவர் பிரசவத்தின் பொழுது உடன் இருக்கிறார். ஆஹ் குழந்தை பிறந்திருக்கிறது. பிறந்தவுடன் அவர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த சுவைபா நேரா போய், உங்களுடைய சகோதரர் அப்துல்லாவுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது, ஆண் குழந்தை என்று சொன்னவுடன் ஆஹ் அபூலஹப் செஞ்ச வேலை என்னன்னா, தன்னுடைய ஆட்காட்டி விரலை நீட்டி, இந்த சந்தோஷமான செய்தியை எனக்கு சொன்ன காரணத்தால் நீ விடுதலைன்னு சொன்னான். இந்த ஆட்காட்டி விரலை சுட்டி காட்டி நீ விடுதலை அப்படின்னு சொன்னார். என்ன காரணம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு அந்த மனிதருக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. சந்தோஷம் படுவதின் மூலம் அந்த அபூலஹப் ஆட்காட்டி விரலை காட்டி நீ நீ விடுதலை பெற்று விடுவாய், இந்த இந்த நொடியிலிருந்து நீ விடுதலைன்னு சொன்னார். அந்த பிறப்பை அந்த அபூலஹப் கொண்டாடியதன் காரணமாக, அந்த பிறப்பை ரசூலுல்லாஹுடைய பிறப்பை கொண்டு அபூலஹப் சந்தோஷப்பட்டதின் காரணமாக அபூலஹப் எந்த அளவிற்கு அடிமட்டத்திற்கு சென்று நரகத்தில் வைத்து வேதனை செய்யப்பட்டாலும் ரசூலுல்லாஹ் பிறந்த அந்த நாளில் அவருக்கு கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கிறது. நரகத்துல வாரத்துல ஆறு நாள் வேதனை செய்யப்படுகிறார். ஒரு நாள் அந்த ஆட்காட்டி விரலிலிருந்து வரக்கூடிய அந்த திரவத்தை பருகிக் கொள்வதன் மூலம் கொஞ்சம் நிம்மதி பெறுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதனால நாம் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி, நபியினுடைய பிறப்பை நேசித்ததன் காரணமாக, நபியின் பிறப்பை கொண்டாடியதன் காரணமாக ஒரு காபிருக்கே, ஒரு நரகவாசிக்கே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இவ்வளவு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஒரு ராகத்தை கொடுத்திருக்கிறான். நாம் ஈமானோடு இஸ்லாத்தோடு ரசூலுல்லாஹுடைய அங்க அவயங்களிலிருந்து ரசூலுல்லாஹுடைய செயல்பாடுகளிலிருந்து நொடி நொடி ஒவ்வொரு இன்ச்சு இன்ச்சாக நாம் ரசூலை பின்பற்றுகிற பொழுது நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்கும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நபியினுடைய நேசம் என்பது ஈமானினுடைய அடையாளம். அந்த நேசம் ரசூலுல்லாஹ்வை பின்பற்றுவதில் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்ன சுன்னத்துக்களை செய்வதன் மூலம் நபியை நாம் நேசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு பெரும் அருட்கொடையாக பிறந்திருக்கிறார்கள். பிறந்த இந்த மாதத்தில் நபியின் மீது அதிகம் ஸலவாத் ஓத வேண்டும். ரசூலுல்லாஹை பற்றிய செய்திகளை நாம் அதிகம் தெரிந்து கொள்வதற்கு முனைப்பு காட்ட வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உளம் உளமாற நபியை நேசிக்கக்கூடிய நன்மக்களாக ஈமானை பரிபூர்ணம் செய்து கொள்ளக்கூடிய நல்ல நசீபையும் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.